ஆன்மீக அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். சென்னை பெரம்பூர் பழனி ஆண்டவர் கோவில் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ சாந்தம் நண்பர்கள் குழு சார்பில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆடி திருவிழா நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு மணி அளவில் மகா கணபதி ஹோமம் உடன் நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை சமபந்தி அன்னதானம் நடைபெறுகிறது. எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை ஏழு மணி அளவில் பெரம்பூர் சிவா விஷ்ணு ஆலயத்திலிருந்து சாந்தம் நண்பர்கள் குழு பந்தலில் அமைந்திருக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி அம்மனுக்கு தாய் வீட்டு சீதனம் சீர்வரிசை அங்கிருந்து வருகிறது. ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை சிறப்பு பூஜை சிறப்பு அலங்காரங்கள் நடைபெற இருக்கிறது. பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பகல் பன்னிரண்டு மணி அளவில் அன்னதானமும் மாலை ஐந்து மணி அளவில் அம்மன் பூ கரகத்துடன் மாங்கல்ய பிரசாதமும் அபிஷேகம் குளிர்பானம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. சென்னை பெரம்பூர் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஆன்மீக அன்பர்கள் சாந்த நண்பர்கள் குழு சார்பில் நடைபெறும் இந்த முப்பத்தி இரண்டாவது ஆண்டு திருவிழாவிற்கு அனைவரும் பங்கேற்று அம்மன் அருளை பெற்றுச் செல்லுமாறு சாந்தம் நண்பர்கள் குழு சார்பாக உங்களை அனைவரும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆ, ஓகே ஓகே, நான் பார்த்துக்கிறேன். நம்பர் கொடுத்துருங்க, நான் கால் பண்ணிடுறேன்.